இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை கோலும் தடியும். சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். இந்த வசனம் அழகா சொல்லுது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும். எங்களுடைய வாழ்க்கையில கடினமான பாதை என்று ஒன்று வராதென்று இதுல சொல்லப்படையில. அப்படி ஒரு பாதை வந்தாலுமே நான் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்றுதான் இதுல எழுதப்பட்டிருக்கு. எவ்வளவு கடினமான இருளான பாதையா இருந்தாலுமே நாங்க பயப்படக்கூடாதாம். எங்களுடைய தேவன் எங்களோடு கூட இருக்கிறதுனால அந்த பாதையிலிருந்து மீட்டு ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுக்கு அவர் போதுமானவரா இருக்கிறார். அதனால நாங்க எங்களோட வாழ்க்கையில எவ்வளவு கடினமான ஒரு சூழல், வனாந்திரமான சூழலா இருந்தாலுமே பொல்லாப்புக்கு பயப்படாம தேவனோடு கூட இருக்கும்போது அவர் எங்களை தேற்ற போதுமானவரா இருக்கிறார். இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஒரு மேய்ப்பன் கோலும் வைத்திருப்பார், தடியும் வைத்திருப்பார். அந்த கோலினுடைய பயன்பாடு அந்த மேய்ச்சல் விலங்குகளுக்கு தேவையான இரையை அந்த கோல் மூலமாக எட்டி பறித்து இரை போடுறதற்கு அந்த கோல் உதவி செய்யுது. அதே நேரம் அந்த தடி மேய்ப்பனை விட்டு விலகி அந்த விலங்குகள் செல்லுமாக இருந்தால் அந்த தடி மூலமாக அவற்றை ஒன்று சேர்த்து ஓரிடமாக கூட்டி சேர்ப்பதற்காக அந்த தடி பயன்படுது. அதே போலதான் நம்முடைய தேவனுடைய கோலும் தடியும் எங்களை தேற்றுகிறது. அதாவது நாங்க இருளான பாதையிலோ அல்லது வனாந்திரமான பாதையிலோ நடந்து செல்லும் போது நாங்க தேவனோடு கூட இருந்து அவரை விசுவாசிக்கிற பட்சத்துல மன்னாக்களை வைத்து போஷிக்கவும் செய்வார். அதே நேரம் கண்மலைகளை உடைத்து தாகத்தை தீர்க்கவும் செய்வார். அதே நேரம் நாங்கள் அவருடைய அன்பை விட்டோ அல்லது அவருடைய வழியை விட்டோ விலகி செல்லாதபடிக்கு அவருடைய தடி எங்களை சரியான முறையில் வழி நடத்துகிறதா இருக்குது. அதனால எங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் நாங்கள் தேவனை விட்டு பின்மாற்றமாய் போகாமல் தேவனோடு கூட இருக்கும்போது அவர் எங்களை தேற்றி நடத்த போதுமானவராய் இருக்கிறார். Have a nice day.